மேல் உதித்தது. அனல் மூட்டு. நீங்க ஜெபிக்க ஜெபிக்க கர்த்தருடைய வெளிச்சம் உங்க மேல உதிக்கும். கர்த்தருடைய மகிமை உங்க மேல உதிக்கும். கர்த்தருடைய பிரசன்னம் உங்க மேல உதிக்கும். கர்த்தர் சமூகம் அளிப்பார். கர்த்தருடைய சமூகத்தை அசட்டை செய்யாதே. கர்த்தருடைய சமூகத்தை அசதியா எண்ணாதே. கர்த்தர் நன்றி உள்ளவர்களை எதிர்பார்த்திருக்கிறார். நன்றி உள்ளவர்களை கனம் பண்ண போகிறார். நன்றி உள்ளவர்களை நன்றியாய் கனம் பண்ணுவார். நன்றி உள்ளவர்களை நன்றியாய் கனம் பண்ணுவார். நன்றி உள்ளவர்களை நன்றியாய் கனம் பண்ணுவார். கர்த்தரை, அவருடைய வார்த்தையை, அபிஷேகத்தை கனம் பண்ணுவீங்கன்னா கர்த்தர் சொல்லுவாரு, எனக்கு ஒருத்தன் ஊழியம் செஞ்சா, கர்த்தர் சொல்றாரு, எனக்கு ஒரு என்னை ஒருத்தன் கனம் பண்ணுனா அவனை தூதர்களுக்கு முன்பதாக கனம் பண்ணுவேன். அவர்களை நான் பரலோகத்துக்கு முன்பதாக கனம் பண்ணுவேன். அவர்களை நானே கனம் பண்ணுவேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு.
ஆமென்.
பரலோகத்துல இருக்க கிரீடத்தை எடுத்து உன் தலையில நானே வைப்பேன். நீங்க உண்மையா இருப்பீங்களா? உத்தமமா இருப்பீங்களா? கர்த்தர் பரலோகத்துல இருக்கிற ஒரு கிரீடத்தை உங்களுக்காக ஆயத்தம் பண்ணி பரலோகத்துக்கு நீங்க போகும்போது உங்க மேல கனத்தை சூட்டுவார்.
ஆமென்.
கனமுள்ள ஒரு கிரீடத்தை உங்க மேல சூட்டுவார்.
ஆமென்.
அசட்டை பண்ணிடாதீங்க, நன்றி கெட்டவங்களா இருந்துடாதீங்க. கர்த்தருடைய சமூகம் உங்களுக்குள் இருக்கிறது. அந்த சமூகத்தை அனல் மூட்டி எழுப்பி விடுங்க. அந்த அந்நிய பாஷையை எழுப்பி விடுங்க. அந்த ஜெபத்தை எழுப்பி விடுங்க. அந்த இன்பத்தை பெருக்குங்க. அந்த அடைக்கலத்தை பெருக்குங்க. அந்த முக்கியமான கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை கர்த்தருக்கு கொடுத்து பாருங்க. கர்த்தர் உங்களை கனப்படுத்துவதை பார்ப்பீர்கள். பிதாவே, இந்த வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய சமூக.